போன்றோர் அனைவருக்கும் வணக்கம். எங்க புறங்கணிக்கு வாங்க, முத்துமாலையின் அழக பாருங்க, அவ்வளவு அழகா இருக்காங்க என் அம்மன்.
ஆ.
அப்படியே இந்த மேடைக்கு வாங்க, என் பக்கம் இருக்கிற ஹரிச்சந்திரர்களை பாருங்க,
ஓ, ஹரிச்சந்திரர்கள்.
நடுவருக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த புனிதர்களை பாருங்க.
போச்சுடா.
ஐயா என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு வாய் நிறைய அள்ளி அள்ளி பொய்களை வீசிட்டு போயிருக்க எதிரணியினர்களுக்கு அன்பான வாழ்த்து.
அப்பையும் வாழ்த்துற மனசுதான் உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா. ஐயா நம்ம தலைவர் ஐயா வந்து எல்லாருக்கும் மாலை மரியாதை செஞ்சார்.
ம்.
செய்யும் போது நடுவரே எல்லா பர்சன்டேஜும் 83% முடிஞ்சு போச்சு, நீங்க என்ன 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 தீர்ப்பு கொடுக்க போறீங்களோ நல்ல தீர்ப்பு கொடுங்கன்னாரு.
நேரம்.
ஒரு பெரியவர் எங்க பக்கம் தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லல, அந்த பக்கம் தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லல, நல்ல தீர்ப்பு கொடுங்கன்னு சொன்னாரு.
அருமை. இதுதான் நடுநிலை.
அப்பேற்பட்ட நல்ல பெரியவர்கள் இருந்துட்டாதான் எங்களுக்கு பிரச்சனை இல்லை ஐயா. அப்படி இல்லையே, எல்லாரும் அப்படி இல்லையேங்கிறதான எங்க வருத்தம். அன்பின் வழியது உயர்நிலையத்திலார்க்கு என்பதோள் போர்த்திய உடம்பு. ஒரு உடம்புல அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல அன்பு இல்லைன்னா அது வெறும் தோலை போத்தின ஒரு உடம்பு.
ம்.
அப்படி அன்பை ஒரு பெத்த பிள்ளைக்கு பிறந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கறது யாருங்க? பெரியவங்க, மூத்தவங்க, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி. அப்படி அவங்க ஒழுங்கா சொல்லி கொடுக்கறா அன்பு எப்படி விதைக்கப்படும் நடுவர்களே?
ம்.
ஐயா கொரோனா காலம் வந்துச்சு. கொரோனா காலத்துல ஷாப்பிங் மால் மூடிட்டான், ஏசி போட்டு வித்து பருப்பு வித்தவெல்லாம் மூடிட்டான். ஆனா குட்டி குட்டியா குட்டி குட்டியா கடைய போட்ட நம்ம அண்ணாச்சிமார்களால தான் அத்தனை வீடுகள்ல அடுப்பு எரிஞ்சதுன்னா
உண்மை உண்மை.
அப்பேற்பட்ட பெரியவங்க இருந்துட்டாதான் பிரச்சனை இல்லையே ஐயா. இந்த காலத்து பெரியவங்க கிட்ட பிரச்சனை என்ன தெரியுமா? நான் பெரியவன், நான் மூத்தவன், நான் சிறந்தவன், நான் வயதானவன். கந்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சட்டை அழுக்க துவைக்கிறதுக்கு உதவும், அதான் கந்தை. ஆனா இங்க பெரியவங்களுக்கெல்லாம் அதோட ஆ சேர்த்து அகந்தை வந்துச்சு. நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு ஒண்ணும் தெரியாது, வாய மூடு.
ஓ.
ஐயா கந்தையை கூட ஈஸியா அழுக்க எடுத்துடலாம் ஐயா, அகந்தையை எப்படி ஐயா எடுக்கிறது?
அடடா.
ஐயா 2060ல இருந்து ஒருத்தன் வர்றான், இப்ப இங்க வந்து குதிக்கிறான்.
சரி. ம்.
முத்துமுருகன் சார், நீங்க இந்த இடத்துல ஒரு நிலத்தை வாங்கி போடுங்க, அடுத்து 4 கோடிக்கு வித்துரும்.
ம்.
மலைச்சாமி சார், இந்த நம்பர்ல லாட்டரி வாங்குங்க, அதுல 4 கோடி அடிச்சிரும் அப்படின்னு எதிர்காலத்துல இருந்து பார்த்து வந்த ஒருத்தர் உங்ககிட்ட சொன்னா உங்க வாழ்க்கை எவ்வளவு வசந்தமாகும்.
ம். ம்.
அதே மாதிரி தாங்க பெரியவங்க அந்த காலத்து அனுபவங்களை எடுத்துட்டு வந்து இந்த கால இளைஞர்களை சரியா வழி நடத்தினா இவர்கள் வாழ்வும் வசந்தமாகும் தானே. அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே. இவன் எங்க சொன்னபடி கேட்க மாட்டான், வீணா போனவன் விளங்காதவன். இப்படியே பேசுனீங்கன்னா அந்த பையன் வாழ்க்கை என்ன ஆகுங்க?
அதானே.
ஐயா ஒரு பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு. என் ஃப்ரெண்டு போன வருஷம், ஒரு வருஷம் எண்ணி ஆகல, அதுக்குள்ள அவங்க வீட்டுல என்ன எழுத்த வீட்டுல குழந்தை வந்துச்சு, மேல வீட்டுல குழந்தை வந்துருச்சு, பக்கத்து வீட்டுல குழந்தை வந்துருச்சு, இங்க எப்ப குழந்தை சத்தம் கேட்கறது?
சரி.
அதுக்கு அவன் சொன்னேன், டிவியை வேணா போட்டு வருவேன், குழந்தை அழுகிறது கேட்கிறியா அப்படின்னு.
அதானே.
இப்படியே சுத்தி சுத்தி பார்த்து அந்த பச்சை மண்ணுங்க இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, என்ன ஏதுன்னே விவரம் தெரியாத வயசுல உடனே குழந்தை குழந்தைன்னு இந்த பெரியவங்க படுத்துற பாடை எங்க போய் சொல்றது நடுவர்?
அன்பை சொல்லி தருவதற்கு கூட செல்போனை தான் பயன்படுத்துறாங்க.
ஆமா
அது சொல்லி தருது அந்த குட்டி செல்லமா அப்படின்னு அந்த பாட்டு பாடுது.
ஏன் இப்ப நீங்க எல்லாரும் சொன்னீங்க, எல்லாரும் பேசினாங்க, இந்த கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிச்சு இந்த வரதட்சணை கொடுமையால. அப்ப ஒரு பெத்தவங்க என்ன செஞ்சிருக்கணும், ஒரு பெரியவங்க என்ன செஞ்சிருக்கணும், எது நடந்தாலும் பரவாயில்லப்பா பொண்ணு நான் பாத்துக்கிறேன், தைரியமா இரு, தன்னம்பிக்கையா இருக்கு. ஆனா அந்த பொண்ணு அப்படி வாழல, அது முடிவெடுத்தது சரிதானே. அவங்க அப்பாவே பேட்டி கொடுக்கிறாருங்கய்யா, அவங்க அப்பாவே பேட்டி கொடு. இப்படி ஒரு தகப்பனை எங்க போய் பாக்குறது? இப்படி ஒரு பெரியவர்களை வைத்துக் கொண்டு இந்த சமுதாயம் பெரியவர்கள் தான் முன்னேறுவது அப்படின்னு சொல்ல ஏவாய் வரல நடுவர்களே.
ம்.
ஐயா, அந்த காலத்து பெரியவங்க சிக்கனத்தை சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
தங்கம் சேரு, வைரம் சேரு, நல்ல நிலம் சேரு, பேங்க்ல பணம் சேரு. இன்னைக்கு அவங்களுக்கே செலவுக்கு பணம் பத்தல நடுவர்களே.
ஓ.
இதுல எங்க எங்களுக்கு சிக்கனத்தை சொல்லி கொடுக்க போறாங்க? ஐயா, மோதிர கையால தான் கொட்டு போடணும், அதான் எங்களுக்கு ராசி. அனுபவம் இருக்க உங்ககிட்ட தான் அடி வாங்கணும், அதான் எங்களுக்கு நல்லது கூட. அதை நீங்க செய்யுங்க, நாங்க அப்படித்தான் இப்படித்தான் இருப்போம்.
உண்மை.
மேலையும் கீழையும் பள்ளமும் மேடுமா தப்பா அங்கங்க நடக்கத்தான் செய்யும். மண்டைய போடுறையோ செகிலே அப்ப விட்டு வா இப்படி இரு அப்படின்னு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆளுகளை நீங்க தான் நடுவர்களே. இன்னைக்கு பெரியவங்க எப்படி இருக்காங்க? அந்த நம்ம இளைஞர்களுக்கு இணையா லோ சாக்ஸ போட்டுக்கிற, ஹெட்போன்ஸ மாட்டிக்கிற, இவங்க என்னமோ பிள்ளைங்க யாருக்கிட்ட வச்சுக்கிற. ஒரு காலத்துல நாங்க அப்படி வச்சிருந்தா எங்களை போட்டு பரம்பரை அடிப்பாங்க. இன்னைக்கு அவங்க எங்களுக்கு ஈக்குவலா வராங்க, ஈக்குவலா. இவங்களை யாரு இப்படி ஸ்டைல் பண்ண சொன்னா நடுவர்களே?
அதான முடி நரைச்சிருச்சுன்னா விட வேண்டியதானே, எதுக்கு டை அடிச்சு இளைஞன் மாதிரி கருப்பா காட்டுறாங்க?
முத்து
மீசை எதுக்கு கருப்பா காட்டணும், தலைமுடி எதுக்கு கருப்பா காட்டணும், அந்த சாயத்தை கெமிக்கலை எதுக்கு பூசணும்?
இன்னைக்கு ஒரு பையன் பிறந்தான்னு வச்சுக்கோங்க, டேய் ஆம்பளை பிள்ளடா, படிடா ஒழுங்கா, படிடா ஒழுங்கா, மார்க் எடுத்து படிச்ச உடனே வேலைக்கு போடா, வேலைக்கு போடா, வேலைக்கு போடா, சம்பாதிச்சு கடன் அடடா, கடன் அடடா, கடன் அடைச்ச தங்கச்சியை கட்டி கொடுடா, கட்டி கொடுடா, இப்படியே அவனை வேலை சொல்லியே நீங்க ரிட்டையர் ஆகி உட்கார்ந்துக்கிறீங்களே, எந்த வகையில நியாயம்?
ஆஹா, அது மட்டும் நியாயமா? நல்ல கேள்வி.
முத்துமுருகன் ஐயா வாங்க வந்தாப்புல இந்த சின்னம் சிறுசுக, இந்த சின்னம் சிறுசுக எங்களை சொன்னாரு. ஐயா உங்களுக்கு வாஞ்சியோட எங்களுக்கு சின்ன சிறுசுகன்னு கூப்பிடுற உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா இதே சின்ன சிறுசுக போகும்போது ஏ பெருசு அப்படின்னு கூப்பிட எங்களுக்கு உரிமை இருக்கா?
அதானே.
அப்ப எங்கள் மனதையும் புண்படுத்துகிறீர்கள் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறீர்களே பெரியவர்களை, கவனத்தில் கொள்ளுங்களேன்.
ம்.
ஐயா ஐயா சொன்னாரு, தாத்தா வெள்ளை அடிச்சிருக்காரு, தாத்தா வெள்ளை அடிச்சிருக்காருன்னு பேரன் சொன்னானா. அப்பா அம்மா பேசுனது கேட்டுட்டு தான் ஐயா சொல்லியிருக்கான். எங்க அப்பன் பாரு காலையிலே பட்டையை போட்டு வந்து என்னையும் குளி, சாப்பிடு, இதை செய்யி அதை செய்யின்னு அப்பா அவங்க அப்பாவை பேசினாரு, தாத்தாவை இவன் பேசுறியா?
ஓ,
அப்ப பெரியவங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்திருந்தா அவனுக்கு ஏங்க அந்த வார்த்தையில வரப்போகுது? ஐயா, ஃப்ரீ ஃபயர் இன்ஸ்டால் பண்றேன், எப்ப விளையாடுறேன்னு தெரியல, எப்ப டெலீட் பண்றேன்னு தெரியல. உங்களை யாருங்க செல்போன் கொடுக்க சொன்னது? அவன் அழுகும் போதெல்லாம் சமாளிக்க முடியலன்னு செல்போனை கொடுத்து உக்காரு உக்காரு உக்காருன்னு அவனை ரோபோட்டா மாத்தி விட்டுட்டு அவன் இப்படி பண்ற அப்படி பண்றான்றீங்க. ஐயா, கருப்பட்டி தோசை கல்லை மாத்தி போட்டு சுட்டாங்க. ஏனே இன்னைக்கெல்லாம் பிள்ளைய கட்டி கொடுக்கும் போது எந்த தாயாவது நல்ல விதமா சொல்லி அனுப்புறாங்களா? அடியே சமய கட்டுப்பாட்டுக்குமே போகாதடி, அடுப்பை பத்த வைக்கிறது எப்படின்னு தெரியாத சொல்லிடு, குழம்பு வைக்கிறதா குழம்புன்னா என்னன்னு கேளு, இடியாப்பம் சொல்றதா இடியாப்பத்துக்கு எத்தனை கரண்டி கல்லுப்பு போடணும்னு கேளு. இப்படி சொல்லி ஒரு அம்மா பிள்ளைய வளர்க்குனா
இப்படி சொல்லி விவரமா இருந்துக்க, இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கே உன்னைய சமைக்க விட்டுருவாங்க. இப்படின்னு சொல்லி கொடுக்கறது யாரு? பெரியவங்களான அப்பா அம்மா.
போய் நாலாவது நாள்ல உன் மாமியார் இடுப்புல இருக்க கொத்து சாவி உன் கைக்கு வரணும். இன்னும் அதே பழப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பெத்தவங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்துருந்தா எங்க போக போறான் பிள்ளைங்க? இவரு ஒரு வெண்டைக்காயை வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை சரித்திரத்தையே போட்டு கிழிச்சு புட்டாரு நடுவர். அன்னையில இருந்து நான் வெண்டைக்காய் வாங்குறதே விட்டுட்டேன்.
போச்சு.
வாங்கினா உடைச்சு பார்க்கணும். நான் வெண்டைக்காய் வாங்கல, வெண்டைக்காய் சாப்பிடல. வெண்டைக்காயை விடுங்க, இந்த பாவம் என் தம்பி சுண்டக்காய் மாதிரி அவன் ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த வெண்டைக்காய் ரகசியத்தையும் சரி, இந்த சுண்டக்காய் ரகசியத்தையும் சரி, இந்த பொது வெளியில போட்டு உங்க எல்லாத்துக்கிட்டையும் போஸ்ட் அடிச்சிட்டாரு. இப்படி ரகசியத்தை கூட காக்க தெரியாத பெரியவங்களா இருக்கீங்களே, உங்ககிட்ட நாங்க என்ன வாழ்க்கையில கத்துக்கிறது?
அடடா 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 அடடா.
ஐயா, அண்ணன் நல்ல முத்துமுருகன் அண்ணன் சினிமா பாட்டு பாடினார், ஞாபகம் இருக்கா? என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். என் பிள்ளை குணவதி வந்துச்சு, திருப்புகழ் பாடுச்சு. என் தம்பி வந்தா 108 அம்மனை பாடினான். இவங்க வயசு என்ன, இவங்க பாடின பாட்டு என்ன? எங்க அண்ணனை பாருங்க, இன்னமும் வைப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பெரியவங்க வைப்ப நீங்க சின்னவங்க வைப்பு கிட்ட இருந்து எடுத்துக்கிறீங்கன்றதால எங்க கவலையே நடுவர்களே.
சின்னவங்க எல்லாம் ஆன்மீக பாட்டை பாடுனா, பெரியவங்க வந்துகிட்டு இப்படி பாட்டை பாடுனா நீங்க மாறுறதா இல்ல இவங்க மாறுறதான்னு நியாயமா கேட்கிறேன்.
ஐயா, அந்த கால புருஷன் பொண்டாட்டிகள், அதாவது பெரியவர்களுக்கு என்ன பொறாமைகளை சொல்றேன். அன்னைக்கு எங்க பாட்டிமார்கள், எங்க பெரியம்மாமார்கள், எங்க அம்மாமார்கள் புருஷனை பேர் சொல்லி கூப்பிட முடியல. ஏங்க வாங்க போங்க, அடி வாங்கினா சரிங்க ஓகேங்கன்னு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதுக பிள்ளைங்க பேரன் பேத்திங்க, டேய் புருஷா வாடா, என்னடா சமைச்சு வச்சிருக்க, போய் எடுத்துட்டு வாடான்னு இந்த உரிமையெல்லாம் கிடைக்கிற சந்தோஷத்தை இவங்க அனுபவிக்க முடியலேங்கிற பொறாமையில எங்க வாழ்க்கையில இருந்து எடுத்துக்கிறாங்க நடுவர்களே.
எப்படியெல்லாம் குற்றச்சாட்டு பெரியவங்க மேல வைக்கணுங்கிற திறமை இந்த இளைஞர்கிட்ட இருக்குது.
இன்னைக்கு இன்னொரு எமோஷன் நல்லா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்லா முடி நரைச்சு போச்சு, சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, நான் இன்னும் 80 நாள் இருக்க போறேன்னு தெரியல, நீ இதை மட்டும் எனக்காக செஞ்சிரு, நான் இன்னும் 80 நாள் இருக்க போறேன்னு தெரியல, நீ இதை மட்டும் எனக்காக செஞ்சிரு, இப்படின்னு சொல்லி சொல்லி அந்த தாத்தா 99 வயசு வரைக்கும் இருந்துட்டாரு. அந்த பேரை கடுப்பாய், ஏய் நீ இன்னும் 80 நாள் இருக்க போற, ஒழுங்கு முறையா சொல்லு, எதை கேட்டாலும் செஞ்சு செஞ்சு உன் காரியத்தை சாதிச்சுக்கிற அப்படின்னு கடைசியா பொறுமையா இறந்துட்டேன். நடுவு இந்த பிளாக்மெயிலிங் கெப்பாசிட்டி பெரியவங்களுக்கு அதிகமா இருக்கு. என்னைக்காவது பிள்ளைங்க பிளாக்மெயில் பண்ணிருக்குமா சொல்லுங்க ஐயா. இப்ப சமீபத்துல நானு ஐயா இங்க இருக்க எல்லாரும் காமராஜர் பேச்சு போட்டின்னு தமிழ்நாடு முழுவதும் நடத்தணுங்க. எல்லா இடத்துலயும் பரிசு வாங்கிட்டு இங்க வந்தாங்க. இறுதி போட்டி நடந்துச்சு. இறுதி போட்டியில 3 பேருக்கு பரிசு கொடுத்துட்டோம். ஆனா இறுதி போட்டி வரைக்கும் வந்து பரிசு வாங்க போனாங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து நான் நல்லா தான் பேசினேன், எனக்கு பரிசு கிடைக்கலன்னு அந்த பிள்ளை பேசின பிள்ளை வந்து சொல்லியிருந்தா பரவாயில்ல, அவங்க அப்பா அம்மா வந்து சொல்றாங்க. இன்னைக்கும் தோல்விகளை தன் மகன் மகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறுகிற பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கைக்கு எப்படி வெற்றிகளை காண முடியும் நடுவர்களே?
பிள்ளை போனாலே ஜெயிக்கத்தான் வேணும், பரிசத்தே வாங்கணும்னா அதுக்கு தோக்குற போது மனசு தாங்கிக்கிறாரு. தோத்தால் அதை வெற்றியா நினைக்கணும், ஜெயிச்சால் அதை வெற்றியா நினைக்கணும், மனசை சமமா வச்சுக்கணும்னு ஏன் பெரியவங்க சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறார்.
அண்ணன் என் தம்பி வந்தாப்ல மலை சாமி அவர்கள், ஏமா தங்கச்சி கோச்சுக்காத உன் புருஷனை பேசுறேன்னு முருகன் கோச்சுக்கிட்டு எல்லா ஊருக்கும் போயிட்டாரு. ஒரு இளைஞனான முருகன் கோவப்படாம இருந்திருக்காம்ல, அந்த மலைக்கு ஓடுறாரு இந்த மலைக்கு ஓடுறாருன்னு. எங்க அப்பா முருகனை போய் படிச்சுட்டியப்பா, அவங்க போய் ஈசன் திருவிளையாடல் ஒண்ணு நடத்தாம வாய மூடிட்டு கம்முன்னு இருந்திருந்தா என் அப்பா முருகன் ஏன் எல்லா மலைக்கும் போக போற?
திருவிளையாடலை நடத்தியது யார்?
பிள்ளைய இவர் பிள்ளைய 2 பேருக்கு 1.25 வயசுல ஒரு குழந்தை இருக்கு, ஒரு அழகான மகன் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்காங்க.
வீட்டுல விட்டுட்டு வந்திருக்காங்க.
யாருக்கிட்ட விட்டுட்டு வந்திருக்காங்க? என் குணவதி மாமனார் கிட்ட, என் தம்பியோட அப்பா கிட்ட தைரியமா பத்திரமா பாத்துக்க சொல்லி ஒரு பெரியவங்கள்ட்ட விட்டு வந்திருக்காங்க. அப்படி பாக்கியம் இங்க எல்லாருக்கும் இல்லையே சாமி, அதானே என் கவலை. 12 பருவத்தை சொன்னார், அற்புதமானது. அந்த 12 பருவத்தையும் ஒழுங்கா மத்தவங்க கூட பகிர விடாமல் இன்றைக்கு பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் பிரித்து விட்டதே இந்த பெற்றோர்களின் இயலாமை. அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. உனக்கு கிடைச்ச எல்லா வரமும் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லையே சாமி. ஓடி விளையாடு பாப்பா பாடினாரே, இன்னைக்கு விவசாய நிலத்தை மண்ணாக்கிட்டோம் அங்க மண்ணாக்கிட்டோம்னு. ஓடி ஆடி விளையாட எங்க பிளாட்டில் போதிய இடமில்லை, கூடியாடி விளையாட எங்க டாடி மம்மி ஒத்துக்கல. போடா பாரதி போய் சொல்லி நீ சொன்னதை எப்படி செய்வது? மாலை முழுவதும் விளையாண்டா எங்க டியூஷன் மாஸ்டர் கோச்சுக்கிறார். அப்பா மனசுல நான் டாக்டர், அம்மா ஆசை யூஎஸ் இன்ஜினியர், இதுக்கே நேரம் போதல, நான் எங்க ஓடி ஆடி விளையாண்டு. இப்படி பிள்ளைகளை ஜெயில் மாதிரி போட்டீங்கன்னா பெத்தவங்க என்னத்தை வழிகாட்டுறீங்க நீங்க? அப்புறம் என்ன சொல்றாரு, எல்லாமே இங்க எந்த சப்ஜி பீடா எல்லாத்தையும் எல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோமா, வாட்மா சாரிமா என்னமோமான்னு சொன்னாரு. Bro what's bro, it's very wrong bro. எல்லாருக்கும் எல்லா டெக்னாலஜியும் உருவாக்கப்படணும், அதை எல்லாரும் செயல்படுத்தப்படணும், அதை யூஸ் பண்ணிக்கணுங்கிறது எல்லாருக்கும் இருக்குங்க. ஜல்லிக்கட்டு இன்னைக்கெல்லாம் இளைஞர்கள் விளையாடுறாங்களானே தெரியல, தம்பிக்கு டவுட். ஏப்பா அதை நம்ம கிட்ட தூக்க போனப்பயே அத்தனை பேர் உள்ள விழுந்து நடுரோட்ல போராடி எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்ததே இந்த இளைஞர்கள் தான்ப்பா. அதனால இளைஞர்கள் எல்லாத்துக்கும் தெளிவா இருக்காங்க, நீங்க அதை கரெக்டா கைட் பண்ணுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இறுதியா ஆர்கியூமெண்ட் வாதத்திற்கு சரியானது. ஆர்கியூமெண்ட் வாதத்திற்கு.